எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. பிரான்ஸ்லைங்க 14ஆம் லூயிஸ் மன்னர் வந்து ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு சம்பவங்க. ஒரு ஏழை தன்னுடைய பசிக்காக போய் ஒரு இடத்துல போய் ரொட்டியை வந்து திருடி தின்றுருக்காருங்க. அந்த கடைக்காரர் வந்து கேஸ் போட்டு இவருக்கு மேலே வந்து தண்டனை கொடுக்க வேண்டியதாக போச்சு. என்ன தண்டனை நீதிபதி கொடுத்தாருன்னா, இவர் வந்து ரொட்டி வந்து எடுத்து தின்றது உண்மைதான், அதனால் இவர் வந்து சாகிற வரையிலும் ஜெயிலில் வந்து இருக்கணும், சிறையில் போட்டு அவருக்கு சாப்பிட்றதுக்கு எதுவும் கொடுக்கக்கூடாது, சாகிற வரையிலும் அப்படியே கிடக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்து கொண்டு போய் ஜெயிலில் தள்ளிடுறாங்க. இந்த ஜெயிலில் இருக்கிறவரை வந்து இவருடைய மகன்னா ஒரு கை குழந்தையும் கையில் இருக்குங்க. அது வந்து தினமும் வந்து அவரை போய் பார்க்க வர இருந்திருக்கு அப்பாவை, ஜெயிலில் இருக்கிற அப்பாவை தினமும் போக வர அப்பாவை பார்க்க இருந்திருக்கு. அப்போ என்ன செஞ்சிருக்கு, அப்பா வந்து பட்டினியால் செத்துறக்கூடாது, சாகிறாரு கஷ்டப்படுறாருன்னு சொல்லி தாய்ப்பாலை வந்து அப்பாவுக்கு கொடுத்துருக்கு. அது அப்பா வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்கார், கம்பியில் இருக்கார். இது வந்து வெளியே நின்று பார்த்து பேசும்ல, பேசும்போது வந்து குழந்தைய கையில் வச்சுக்கிட்டு தாய்ப்பாலை வந்து கொடுத்துருக்கு, எப்படியோ கொஞ்ச நாளாக காப்பாற்றிடலாம் அப்படின்னு. அவரும் வந்து அந்த தாய்ப்பாலை குடிச்சுக்கிட்டு வாழ்ந்திருக்கார். இது இப்படி வந்துங்க 4 மாதம் ஆயிடுச்சு. அங்கே இருக்கிற போலீஸ் அதிகாரிகளுக்கும் அந்த மற்ற அதிகாரிகளுக்கும் வந்து சந்தேகம் வந்துச்சு. இவரை வந்து பட்னியாக தான் போட்டிருக்கோம், பட்னியாக போட்டு 4 மாதம் ஆகி உயிரோடு நல்லா இருக்காரே, எப்படி இருக்காருங்கிறது அவங்களுக்கு யாருக்கும் விளங்கலை. அப்புறம் என்ன நிகழ்ச்சி இதை கண்டுபிடிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தெரியாதனமாக ரகசியம் வந்து கேமரா வந்து பொருத்திருக்காங்க. எப்பங்க 14வது லூயிஸ் மன்னர் ஆண்டார்ல, அந்த காலத்தில் கேமரா வந்து ரகசிய கேமரா வந்து பொருத்திருக்காங்க. அதை வந்து எடுத்து பார்க்கும்போது தெரியுது, இந்த மகன் வந்து டெய்லி வந்து பார்க்கறதுக்கு வந்து இல்லை, குழந்தைய தூக்கிட்டு வந்தப்ப அப்பாவுக்கு வந்து அந்த தாய்ப்பாலை வந்து கொடுத்துருக்கு. அதனால தான் வந்து அவர் வந்து இன்னும் உயிர் வாழ்ந்திருக்கார். இதை வந்து கொண்டு போய் நீதிபதிகிட்ட போய் சொல்லியிருக்காப்புல அதிகாரிங்க, இந்த மாதிரி அவருக்கு வந்து ஒரு தண்டனை ஒன்று கொடுத்தீங்கல்ல, ஆனால் உயிரோடு இருக்காரு, எப்படி உயிரோடு இருக்காருன்னு தெரியாமல் நாங்கள் வந்து ரகசியமாக கேமரா வச்சு கண்காணித்தோம். அப்பா தெரியுது, அவருடைய மகன் வந்து அவர் கை குழந்தையோடு இருக்கிற அவன் மகன் வந்து தினம் வந்து தன்னுடைய தாய்ப்பாலை வந்து அப்பாவுக்கு வந்து கொடுத்துருக்காப்புல, அவரு வந்து அதை குடிச்சிட்டதுனால தான் இன்னும் உயிரோடு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லவும் நீதிபதிக்கே வந்து ஆட்சி.
நீதிபதி வந்து அந்த பொண்ணை வந்து கூப்பிட்டு விசாரிக்கிறாருங்க. விசாரித்து இந்த பொண்ணுடைய தியாகத்தை பாராட்டி அவங்க அப்பாவை வந்து விடுதலையே பண்ணிடுறாரு. சொல்லி, இனிமேல் இந்த மாதிரி திருடுறது கொள்றது எதுவும் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி விடுதலையே பண்ணிடுறாருங்க. அந்த சம்பவத்தை, அதாவது அப்பாவுக்கு மக வந்து தாய்ப்பாலை கொடுக்குற அந்த சம்பவத்தை ஒரு ஓவியர் வந்து தத்ரூபமாக வரைஞ்சிருக்காருங்க. அந்த ஓவியத்துக்கு வந்துங்க பிரமாதமான வரவேற்பு. ஏன்னா அந்த படத்தோட நேர்த்தி, அதோடைய வந்து தனித்துவம், இதெல்லாம் வந்து பார்த்து அந்த படத்துக்கு வந்து சிறப்பான ஒரு ஓவியம்னு சொல்லி பேராயிருச்சுங்க. அதை வந்து ஒரு பெரிய பணக்காரர் 200 கோடி ரூபா கொடுத்து அந்த படத்தை வந்து விலைக்கு வாங்கியிருக்காருங்க. அந்த ஓவியத்தை, அதாவது அப்பாவுக்கு மக தாய்ப்பாலை கொடுக்குற அந்த இதை தத்ரூபம் வரைஞ்ச அந்த ஓவியத்தை வந்து ஒரு பெரிய பணக்காரரு 200 கோடி ரூபா கொடுத்து வாங்கியிருக்காரு. இப்போ அந்த ஓவியத்தையும் நீங்கள் பாருங்க. நன்றி. வேற ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.